துளாராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இப்போ சனி பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு நகர்வு நகர்வு பெறுகின்றார். கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே ஒரு ரெண்டரை வருஷம் ஏறத்தாழ ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கின்ற நிலை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிடைக்கும். அப்படியாக ஆறாம் இடத்துல அவர் அமருகின்ற பொழுது ஒரு யோக நிலை, அதாவது சிலவற்றை கெடுப்பார். அவர் என்ன கெடுக்க போறார், அந்த கெடுக்கிறது நமக்கு நன்மையாக இருக்கும். அது என்ன நன்மையை கொடுக்க போறார் கெடுத்து அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்வு நடைபெற இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக தற்பொழுது கடந்த ஒரு இரண்டே கால ஆண்டுகளாக கும்ப ராசியில் நிலை பெற்றிருக்கின்ற சனி பகவான் அங்கிருந்து நகர்வு பெற்று மீன ராசிக்கு, குருவின் வீடான மீன ராசிக்கு போக இருக்கார். அதன் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் சில நன்மைகளும் தீமைகளும் விளைய இருக்கின்றது அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. ஆனாலும் இது பொது பலன். சரிங்களா? பொது பலனுடைய பலம் ஒரு பத்து சதமானம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடணும். சரிங்களா? அதற்குட்பட்டு சில ராசிகளுக்கு நன்மைகளையும் தீமைகளையும் தருவார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த சனியினுடைய பெயர்வு யோகமாக அமைகின்றதா? யோகம்னா எந்தெந்த இடங்களில் நன்மைகளை அவர் வழங்குவார், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸ் தாங்க இந்த பதிவு. சரிங்களா? ஆக வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நகர்வு பெறுகின்ற சனியினுடைய பெயர்வு உங்கள் ராசிக்கு எப்படி பலனளிக்க இருக்கின்றது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? துலாத்தை பொறுத்த மட்டிலும் ஆறாம் இடத்திற்கு வருகின்ற இந்த சனி பகவானினுடைய அமர்வு அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு அமர்வுங்க. இவர் என்னெல்லாம் கொடுப்பார் அப்படிங்கிறத விட என்னெல்லாம் கெடுப்பார் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். யாருக்கெல்லாம் உடல்நிலையில் கடுமையான தொந்தரவுகள் இருந்து வந்ததோ, பெருசாக ஹெல்த் ரிலேட்டடாக மருத்துவ செலவுகள்லாம் போய்கிட்டே இருக்குங்க, எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியல, அல்லது குடும்பத்தில் யாரேனும் ஒருவருக்கு இல்லை எனக்கே கூட அதிகமான உடல்நல தொந்தரவுகள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மருத்துவ செலவுகளை கட்டுப்படுத்துவார். ஆக மருத்துவ செலவை கெடுப்பார். அதே போல் எதிரி தொந்தரவு, தேவையில்லாமல் என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, தொழில் சார்ந்து இல்லை குடும்பத்திலேயே கூட இருக்கலாம், ஏதேனும் ஒரு வகையில் எதிரி தொந்தரவுகள்லாம் வலுப்பெற்று இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த எதிரி தொந்தரவுகளை கெடுத்து அவர்களை வெல்லுகின்ற பலம் நமக்கு கிடைக்கப்படும், அல்லது அவர்கள் நம்ம விட்டு விலகிடுவாங்க. ஆக மொத்தத்தில் எதிரி தொந்தரவுகளை கெடுத்து வெளியேற்றிடுவார். சரிங்களா? அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததான் நீண்ட நாளாக ஏதேனும் வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்கு, வழக்குகள் முடிஞ்சு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம் ஆறாம் இடத்துல வருகின்ற ஒரு அமைப்பு துளாராசினியர்களுக்கு வலுத்திருக்கின்றது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஆகச்சிறந்த பெயர்ச்சியாக அமைகின்றது. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற எங்கேங்க சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடனை கெடுப்பார், ஆரோக்கியத்தை ஆரோக்கிய கெடுதல்களில் இருந்து நம்மை காப்பாற்றுவார், எதிரி தொந்தரவுகளிலிருந்து காப்பாற்றுவார், வழக்கு தொந்தரவுகளிலிருந்து நம்மளை மீட்டு கொண்டு வருவார். இதெல்லாம் அவர் கெடுப்பார். என்ன கொடுப்பார்? வேலை இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம் இது. சரிங்களா? அதே போல் வேலையில் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுங்கள். சம்பள உயர்வுக்காக உயர் அதிகாரிகிட்ட கேளுங்க, அதெல்லாம் நல்ல முறையில் கிடைக்கும். சரிங்களா? உங்கள் ப்ரொமோஷனுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு இது நாள் வரையிலும் தொழிலில் பெரிதாக நகர்வு இல்லைங்க, அல்லது தொழில் போட்டினால் என் தொழில் வெளியில் தெரியல அல்லது மேலுக்கு வரலைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து ஒரு நல்ல நகர்வுதனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக தொழில் வளர்ச்சியும் உண்டு, உத்தியோக வளர்ச்சியும் உண்டு. கையை விட்டு விரயம் ஆகிட்டே இருந்தது. பொருளாதார ரீதியாக நிறைய செலவு, கடந்த காலங்களில் பிள்ளைகளோட கருத்து வேறுபாடு, இல்லை பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவுலாம் இருந்ததெல்லாம் குறைஞ்சி பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை கண்டு நீங்களே மனமகிழ்ச்சி பெறுகின்ற அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஒரு நாலு காசு கையில் சேமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பண சேமிப்புகளை உங்களுக்கு வழங்கும். அதில் ஒரு அற்புதமான மேன்மைகளை வழங்குகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். ஆக பொருளாதாரம், ஆரோக்கியம், தொழில், உத்தியோகம்னு எல்லாவற்றிலும் ஒரு நல்ல மேன்மையான ஒரு அமைப்பினை வழங்கக்கூடிய காலகட்டம். திருமணம் நடைபெறாமல் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் திருமண அமைப்புகள் எளிமையாக கைகூடி வந்துடும். அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புத்திர பாக்கியத்திலிருந்து வந்த தடை அல்லது தாமதம் விலகிரும். ஒரு சிலருக்கு மருத்துவத்துக்கு பிறகாக புத்திர பாக்கியம் கிடைக்கணுங்கிற அமைப்பு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் போய் ட்ரை பண்ணுங்கள். குலதெய்வத்தை வழிபட்டுட்டு மருத்துவத்தின் மூலமாக புத்திர பாக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அற்புதமான காலகட்டம் நண்பர்களே. உங்களுடைய உழைப்பை வைத்து உங்களை நல்ல முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லுகின்ற ஆகச் சிறந்த காலமாக இந்த காலம் அமைகின்றது. நீங்கள் உழைங்க, உழைச்சா மட்டும் போதும், உழைச்சி மேலுக்கு வந்தால் மட்டும் போதும். ஆக இது ஒரு அற்புதமான காலம், பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு கட்டாயமாக அவசியம். சரிங்களா? ஆக இப்போ நம்ம சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன், ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் சொல்லுவோம். அப்போ எதுங்க ரொம்ப முக்கியம்? உங்கள் ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. நீங்கள் பிறந்த நேரத்திற்கு அதன்படி ஒரு தசாபுக்தின்னு ஒன்று போய்கிட்டு இருக்கு. அந்த தசாபுக்தி தான் வெரி இம்பார்ட்டன்ட். தசாபுக்தியை தாண்டி எந்த கோச்சாரமும் வேலை செய்யாது, எந்த பெயர்ச்சியும் வேலை செய்யாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். ஆக உங்கள் ஜோசியர்கிட்ட கொண்டு போயிட்டு உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை காமிச்சிருங்க. தசாபுக்தியும் நல்லா இருக்குன்னா இந்த காலகட்டம் உங்கள் அடிச்சுக்க ஆள் கிடையாது, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஒருவேளை ஜாதக தசாபுக்தி கொஞ்சம் சிறப்பாக இல்லை, இப்போ நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே குறைவாக தான் நடக்கும், பெருசாக மாற்றம் இருக்காது. அதனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியை பார்த்து எந்த ஒரு பெரிய விஷயத்துலையும் கால் வைக்கணும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட் நோட். சரிங்களா? அதை தாண்டாமல் பார்த்துக்கிட வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து துளாராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.